24 நிமிடத்தில் 195 ரூபிக்ஸ் கீயூப் மூலம் 195 உலக நாடுகளின் தேசிய கொடிகளை செய்து புதிய உலக சாதனையை படைத்த சிறுவன். சென்னை சார்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கான பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் கோவையை சார்ந்த யுகன் ஆதித்யா என்ற சிறுவன் 24 நிமிடத்தில் 195 ரூபிக்ஸ் கீயூப் மூலம் 195 உலக நாடுகளின் தேசிய கொடிகளை செய்து புதிய உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு ஸ்மார்ட் யுகம் ஆக்டிவிட்டி அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் இலக்கிய ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை சார்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் அல்போர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் பிஎஸ்எஸ் புரொடக்ஷன் நிறுவனர் திருமதி பிரீத்தி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 24 நிமிடத்தில் 195 ரூபிக்ஸ் கீயூப் மூலம் 195 உலக நாடுகளின் தேசிய கொடிகளை செய்து புதிய உலக சாதனை படைத்த சிறுவனுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
Andorra, Angola, Antigua.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அஃபிஷியல் ரெக்கார்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து சார் பண்ணுவாங்க.
யுகன் ஆதித்யா அவருடைய அச்சீவ்மெண்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. World youngest kid to create 195 country flag in 195 3 by 3 cubes in least டைம்ல பண்ணியிருக்காரு. So all the best.
Yugan, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏற்கனவே வந்து பாரதியாரோட போர்ட்ரேட் பண்ணி இதை விட சின்ன வயசுல ஒரு பெரிய ஒரு ரெக்கார்ட் பண்ணாரு. இவரோட ரெக்கார்ட் தான் பெருசா போயிட்டு இருக்கு. சார் கூப்பிடலாங்களா?
சொல்லுங்க, இங்க பாருங்க.
All the best, all the best.